நாட்டு மக்களுக்கோ நற்செய்தி.
சரியான போட்டி. பாட்டுக்கு பாட்டு.
வணக்கம், நான் உங்கள் ஐயா எத்திராஜ். புதுமையான முயற்சியாக நடிகர் திலகத்தையும் மக்கள் திலகத்தையும் வைத்து ஒரு பாட்டுக்கு பாட்டு போட்டி நடத்தலாம் என்ற எண்ணத்தை உருவாக்கி உங்களுக்கு வீடியோவாக தயாரித்து நான் இதில் போட்டிருக்கின்றேன். பாருங்கள், என்ஜாய் பண்ணுங்கள். பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். முதலில் நாம் நடிகர் திலகத்தை அழைத்து அவரை ஆ என்ற எழுத்தில் பாடலை தொடங்குமாறு பணிவோடு கேட்டுக்கொள்கிறோம். வணக்கம் நடிகர் திலகம் அவர்களே, உங்கள் அபிமான பாடலான ஆ ஆவில் தொடங்கும் பாடலை பாடுமாறு உங்களை நான் பணிவோடு வேண்டிக்கொள்கிறேன்.
அகர முதல எழுத்தெல்லாம் அறிய வைத்தாய் தேவி.
நன்றி நடிகர் திலகம் அவர்களே. அடுத்து மக்கள் திலகம் அவர்கள், நீங்கள் அதே ஆ என்ற எழுத்தில் தொடங்கி நீங்களும் ஒரு பாடலை தொடங்கி பாடும்படி அழைக்கின்றோம்.
அச்சம் என்பது மடமையடா, அஞ்சாமை திராவிடர் உடமைய.
உண்மையான பாடலை தொடங்கி பாடிய மக்கள் திலகத்திற்கும் நன்றி. மீண்டும் நடிகர் திலகத்தை அழைத்து ஆ என்ற எழுத்தில் பாடும்படி அழைக்கின்றோம்.
ஆறு மனமே ஆறு, அந்த ஆண்டவன் கட்டளை ஆறு.
நன்றி நடிகர் திலகம் அவர்களே, ஒரு அருமையான அறிவுள்ள பாடலை பாடியதற்காக மீண்டும் நன்றி கூறி அடுத்து மக்கள் திலகத்தை அழைத்து அதே ஆ என்ற எழுத்தில் பாடும்படி அழைக்கின்றோம்.
ஆயிரம் நிலவே வா, ஓர் ஆயிரம் நிலவே வா.
அடுத்து மீண்டும் நடிகர் திலகம் அவர்கள் ஈ என்ற எழுத்தில் பாடும்படி அழைக்கின்றோம்.
இந்திய நாடு என் வீடு, இந்தியன் என்பது என் பேரு.
நன்றி. மீண்டும் அதே எழுத்தில் மக்கள் திலகம் அவர்கள் பாடும்படி அழைக்கின்றோம்.
இப்படித்தான் இருக்க வேணும் பொம்பளை.
இருவருமே சளைக்காமல் பாடல்களை தொடர்ந்து பாடிக்கொண்டிருக்கின்றார்கள். மீண்டும் ஈ என்ற எழுத்தில் பாடும்படி நடிகர் திலகத்தை அழைக்கின்றோம்.
ஈடற்ற பட்டினியின் இன்பத்தை கொன்றவன் நான்.
மக்கள் திலகத்தை அழைத்து ஊ என்ற எழுத்தில் பாடும்படி நாம் கேட்டுக்கொள்கிறோம். ஏனென்றால் இதே எழுத்தில் ஈ என்ற எழுத்தில் பாடல் இல்லை என்பதால் ஊ என்ற எழுத்துக்கு மாறியிருக்கின்றோம். தொடர்ந்து பாருங்கள். மக்கள் திலகம் அவர்கள், நீங்கள் தொடங்க வேண்டிய எழுத்து உ.
உலகம் அழகு கலைகளின் சுரங்கம்.
மக்கள் திலகத்திற்கு நன்றி. அடுத்து நடிகர் திலகத்தையும் நாம் அதே எழுத்தில் பாடும்படி அழைக்கின்றோம். ஓ என்ற எழுத்து.
உலகம் ஆயிரம் சொல்லட்டுமே.
நடிகர் திலகம் அவர்களுக்கும் நன்றி. அடுத்து மக்கள் திலகம் ஊ என்ற எழுத்தில் பாடும்படி அழைக்கின்றோம்.
ஊசி முனை காதுக்குள்ளே ஒட்டகங்கள் போனாலும் காசாசை போகாதடி.
நன்றி. அடுத்ததாக மீண்டும் நடிகர் திலகம் அவர்கள் அதே ஊ என்ற எழுத்தில் பாடும்படி அழைக்கின்றோம். நன்றி. அடுத்து மக்கள் திலகம் அவர்கள் தொடங்க வேண்டிய எழுத்து ஏ.
எனக்கொரு மகன் பிறப்பான், அவன் என்னை போலவே இருப்பான்.
நன்றி. நடிகர் திலகம் அவர்கள் அதே ஏ என்ற எழுத்தில் தொடர்ந்து பாடும்படி அழைக்கின்றோம்.
எங்களுக்கும் காலம் வரும், காலம் வந்தால் வாழ்வு வரும்.
நன்றி. அடுத்து மக்கள் திலகம் அவர்களை ஏ என்ற எழுத்தில் பாடும்படி அழைக்கின்றோம். ஏ அல்ல, ஏ.
ஏன் என்ற கேள்வி இங்கு கேட்காமல் வாழ்க்கை இல்லை.
நன்றி. மீண்டும் நடிகர் திலகம் அவர்களே அதே ஏ என்ற எழுத்தில் பாடும்படி நாம் அழைக்கின்றோம். அருமையான போட்டி நடந்து கொண்டிருக்கின்றது, தொடர்ந்து பாருங்கள்.
ஏறாத மலைதனிலே வெகு ஜோரான கௌதாரி நெஞ்சு.
மீண்டும் நடிகர் திலகம் அவர்களையே ஐ என்ற எழுத்தில் பாடும்படி அழைக்கின்றோம்.
ஐம்பதிலும் ஆசை வரும், ஆசையுடன் பாசம் வரும்.
நன்றி. அடுத்து மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களை ஓ என்ற எழுத்தில் பாடும்படி அழைக்கின்றோம்.
ஒன்றே குலமென்று பாடுவோம், ஒருவனே தேவன் என்று போற்றுவோம்.
நன்றி. மீண்டும் நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்களை அதே ஓ என்ற எழுத்தில் பாடும்படி அழைக்கின்றோம்.
நல்லா இருக்க கத்துக்கணும், இந்த உண்மையை சொன்னா ஒத்துக்கணும்.
அடுத்து மக்கள் திலகம் அவர்கள் ஓ என்ற எழுத்தில் பாடும்படி அழைக்கின்றோம்.
ஓடி ஓடி உழைக்கணும், ஊருக்கெல்லாம் கொடுக்கணும்.
நன்றி. அடுத்ததாக மீண்டும் நடிகர் திலகம் அவர்களை அழைத்து அதே ஓ என்ற எழுத்தில் பாடும்படி நாம் அழைக்கின்றோம். இதோடு இந்த வீடியோ நிறைவடைகிறது. நேயர்கள் நீங்கள் தொடர்ந்து பாருங்கள். அடுத்த வீடியோ கமல்ஹாசன் அவர்களையும் ரஜினிகாந்த் அவர்களையும் வைத்து ஒரு பாட்டுக்கு பாட்டு போட்டி நடத்தலாம் என்று இருக்கின்றேன். உங்கள் ஆதரவை தாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி.
ஓடி விளையாடு பாப்பா, நீ ஓய்ந்திருக்கலாகாது பாப்பா.